வணக்கங்க. கேளம்பாக்கம் மார்க்கெட் எம்கே ட்ரெடிஷ்னல் ஸ்டோர்லேருந்து பேசுகிறேங்க, முத்துகிருஷ்ணன். இப்போ தூக்கத்துக்கு ஸ்லீப்பிங் டோஸ் நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்லீப்பிங் டோஸ் இல்லாமல் எளிய மருந்துல நம்ம எப்படி தூக்கத்தை வர வைக்கலாம் அப்படின்றது பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மருந்தை வச்சு நம்ம பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு, மருந்துன்னு சொல்லலை, பொருட்களை வச்சு பண்ணலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூசணி விதை, பாதம் பருப்பு, கசகசா, ஜாதிக்காய், இந்த நான்கும் போதுங்க. ஜாதிக்காயில ரெண்டே ரெண்டு வில்ல வெட்டிக்கலாங்க. கசகசா ஒரு அரை ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் போதுங்க. இந்த பூசணி விதையை ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்ம மூணே மூணு இல்லைன்னா 2 பாதம் பருப்பு அதை எடுத்துக்கலாம். இதை மொத்தமாக அரைச்சிருந்துங்க. அரைச்சிட்டு பவுடர் மாதிரி பண்ணிட்டு பாலில் போட்டு பனங்கற்கண்டு கலந்து 2 ஆற்று ஆற்றிட்டு சாப்பிட்டீங்கன்னா இது வந்து என்ன செய்யும்னா, தூக்கத்துக்கு ஊக்கியாக இருக்கிற ட்ரிப்டோசின் அப்படின்ற கிளாண்டை வந்து சுரக்க வைக்குங்க. அதை சுரந்த உடனே என்ன ஆகும்னா, அடுத்தது வந்து கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வந்து அழகாக வந்துடும். இந்த தூக்கம் எப்படின்னா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகும். காலையில் எந்திரிக்கும் பொழுது நல்லா சொடக்கெடுத்த மாதிரி இருக்கும். தூக்கம் வந்து நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கமாக இருக்கும். இந்த ஆழ்ந்த தூக்கம் வருவதனால நம்ம உடம்புல இருக்க இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் தன்னைத்தானே சுத்திகரிப்பு பண்ணிக்கும், தன்னோட வேலையை கரெக்டாக பண்ணும். சுகர் லெவல்லே உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த சுகர்னாலையும் பிளட் ப்ரெஷர்னாலையும் அவதிப்படுறாங்க. தூக்கம் நல்லா இருந்துச்சுன்னா இது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக குறையுங்க. உடம்பு ஆரோக்கியமாக மாறுங்க. இதை எளிய முறையாக வீட்டில் செஞ்சு பாருங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடையில் இந்த கலவையை நாங்கள் பொடியாக பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் வாங்கிட்டு போங்க. இது பெரிய மருந்தெல்லாம் இல்லை, சாதாரண நம்ம வீட்டு உபயோகப் பொருள் தான். நீங்கள் வந்து இது மேலும் தொடர்பு கொள்ளணும்னா 9884804896, MK traditional store, Kelambakkam மார்க்கெட்டுங்க. வணக்கம்.